தமிழர் பகுதியொன்றில் நள்ளிரவில் நடந்த துயரம், விபத்தில் பறிக்கப்பட்ட இளைஞனின் உயிர். வடக்கில் கைப்பற்றப்பட்ட தங்க நகைகள் மக்களிடம் ஒப்படைக்கப்படும். கொழும்பு துறைமுகத்தில் விடுவிக்கப்பட்ட கொள்கலன்களில் விடுதலை புலிகளின் ஆயுதங்கள், நாடாளுமன்றத்தில் அர்ச்சுனா சர்ச்சை கருத்து. மாமனாருக்கு மருமகன் செய்த கொடூர செயல், பரிதாபமாக பறிபோன உயிர். துப்பாக்கியால் தன்னைத்தானே சுட்டுக்கொண்ட போலீஸ் அதிகாரி. வெளிநாடொன்றில் திருமணம் செய்த இலங்கையர்களுக்கு அடித்த அதிர்ஷ்டம். யுத்த காலத்தில் வடக்கில் இராணுவத்தால் கைப்பற்றப்பட்ட தங்க நகைகளுக்குரிய ஆவணங்களை உரியவர்கள் உறுதிப்படுத்தினால் அவர்களுக்கு நகைகள் வழங்கப்படும் என பிமல் ரத்நாயக்க தெரிவித்துள்ளார். ஆவணங்களை உறுதிப்படுத்தாவிடின் அந்த நகைகளின் ஒரு தொகை வடக்கு பொது அபிவிருத்தியை பயன்படுத்தப்படும். இதற்கு பொது நிதியம் ஒன்று ஸ்தாபிக்கப்படும் என்றும் தெரிவித்துள்ளார். யுத்த காலத்தில் வடக்கில் இராணுவத்தால் கைப்பற்றப்பட்ட தங்க நகைகள் ஜனாதிபதியின் பணிப்புக்கு அமைய சட்ட நடவடிக்கைகள் ஊடாக போலீஸ் திணைக்களத்திற்கு ஒப்படைக்கப்பட்டுள்ளது. இந்த தங்க நகைகள் யுத்த காலத்தின் போது வடக்கு மாகாணத்திலிருந்து கைப்பற்றப்பட்டுள்ளது. இந்த தங்க நகைகள் ரசாயன பகுப்பாய்விற்கு உட்படுத்தப்பட்டுள்ளது. அறிக்கை பெற்றுக்கொள்வது அவசியமாகும். அறிக்கை கிடைத்ததன் பின்னர் அவற்றை உரியவர்களுக்கு ஒப்படைப்பது அரசாங்கத்தின் நோக்கமாகும். வடக்கு அபிவிருத்திக்கு இந்த தங்க நகைகளின் ஒரு தொகையையும் அரசாங்கத்தால் ஒரு தொகையையும் வைப்பிலிடப்படும். வெளிநாடுகளில் வாழும் தமிழர்கள் இந்த அபிவிருத்தி திட்டத்தில் பங்கு பெற்றுவதற்கான வாய்ப்பளிக்கப்படும் என்றும் பிமல் ரத்நாயக்க தெரிவித்துள்ளார். மகியங்கனை போலீஸ் நிலையத்தில் பணியாற்றும் உப போலீஸ் பரிசோதகர் ஒருவர் தனது சேவை துப்பாக்கியால் தன்னை தானே சுட்டு தற்கொலை செய்து கொண்டுள்ளார். இவர் கசலக வேரகந்தோட்டையைச் சேர்ந்த ஐம்பத்தி ஏழு வயதுடையவர் ஆவார். இரண்டு பிள்ளைகளின் தந்தையான இந்த அதிகாரி கடந்த சில நாட்களாக தனிப்பட்ட காரணங்களால் மன அழுத்தத்தில் இருந்ததாக தெரிவிக்கப்படுகிறது. மகியங்கனை காவல் நிலையத்தில் பணியாற்றிய அவர் இன்று காலை தனது வீட்டிலிருந்து வேலைக்கு வந்ததாகவும் சில உத்தியோகபூர்வ பணிகளுக்கு செல்ல வேண்டும் என்றும் கூறி ஆயுத வெளியீட்டு பதிவேட்டில் பதிவு செய்துள்ளதாகவும் ஆரம்ப விசாரணையில் தெரிய வந்துள்ளது. மேலும் முப்பது தோட்டாக்கள் கொண்டு ஆயுதம் மற்றும் ஒரு பத்திரிகையை எடுத்துக்கொண்டு மகியங்கனை போலீஸ் நிலையத்தில் உள்ள உதவி போலீஸ் கண்காணிப்பாளர் அலுவலகத்திற்கு அடுத்த அறைக்கு சென்றுள்ளார். அங்குள்ள படுக்கையில் தன்னை தானே சுட்டுக்கொண்டு உயிரை மாய்த்துள்ளார். இச்சம்பவம் குறித்து மகியங்கனை போலீசார் மேலதிக விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றனர்.
பிலிப்பைன்ஸ் குடிமக்களை திருமணம் செய்துள்ள இலங்கையர்களுக்கு ஐந்து ஆண்டு தற்காலிக வதிவிட விசாக்களை வழங்குவதற்கு பிலிப்பைன்ஸ் அரசு அதிகாரப்பூர்வமாக தொடங்கியுள்ளது. முன்பு தற்காலிக வதிவிட விசாக்களை இரண்டு ஆண்டுகளுக்கு மட்டுமே வழங்கப்பட்டன. மேலும் அவ்விசாக்களை அடிக்கடி புதுப்பிக்க வேண்டியிருந்தது. பிலிப்பைன்ஸில் வசிக்கின்ற இலங்கை மக்கள் பல ஆண்டுகளாக தற்காலிக வதிவிட விசாக்கள் செல்லுபடியாகும் காலத்தை நீடிக்க வேண்டும் என்று வாதிட்டு வருகின்றனர். அவர்களின் கோரிக்கைகளுக்கு பதிலளிக்கும் விதமாக தூதர் சானக தல்பகேவா பதவியேற்றதும் தனது பதவிக்காலத்தில் இந்த பிரச்சினையை தீர்ப்பதற்கான தனது உறுதிப்பாட்டை சமூகத்திற்கு உறுதியளித்துள்ளார். இது சம்பந்தமாக துணைத் தலைவர், வெளியுறவு செயலாளர் மற்றும் பிற செயலாளர்கள், துணை செயலாளர்கள், பல்வேறு துறைமுகர்கள் மற்றும் அரச நிறுவனங்களில் தொடர்புடைய அதிகாரிகள், முடிவெடுப்பவர்கள் மற்றும் செல்வாக்கு செலுத்துபவர்கள் உள்ளிட்ட பிலிப்பைன்ஸின் முக்கிய பங்குதாரர்களுடன் தூதர் நிலையான மற்றும் உயர்மட்ட ராஜதந்திர முயற்சிகளில் ஈடுபட்டார். இந்த தொடர்ச்சியான முயற்சிகள் காரணமாக பிலிப்பைன்ஸ் அரசாங்கம் தற்காலிக வதிவிட விசாக்கள் செல்லுபடியாகும் காலத்தை இரண்டு ஆண்டுகளில் இருந்து ஐந்து ஆண்டுகளாக நீட்டித்துள்ளது. கொழும்பு துறைமுகத்தில் ஆய்வு இல்லாமல் அகற்றப்பட்டதாக கூறப்படும் முன்னூற்றி இருபத்தி மூன்று கொள்கலன்களில் விடுதலை புலிகளின் தலைவர் வேலுப்பிள்ளை பிரபாகரனுக்கு சொந்தமான ஆயுதங்கள் இருந்ததாக கூறி நாடாளுமன்ற உறுப்பினர் அர்ச்சுனா ராமநாதன் இன்று நாடாளுமன்றத்தில் சர்ச்சைக்குரிய கருத்தை வெளியிட்டுள்ளார். நான் இதை சொன்னால் எனக்கு பாதுகாப்பு வழங்கப்படாததால் நான் சுடப்படலாம். இருப்பினும் நான் இதை சொல்ல விரும்புகின்றேன். தேர்தலுக்கு முன்பு ஜனாதிபதி எங்கள் புலம்பெயர்ந்தோரை சந்திக்க ஜேர்மனிக்கு சென்றார். இந்த நாட்டில் செய்ய முடியாத விஷயங்களை செய்வது குறித்து அவர் வாக்குறுதிகளை வழங்கினார் என்று ராமநாதன் தெரிவித்துள்ளார். நான் இதை தெளிவாக சொல்வேன். இரண்டாயிரத்தி ஒன்பதற்கு முன்பு பிரபாகரன் தாய்லாந்திலிருந்து பொருட்களை இறக்குமதி செய்ய முயன்றார். தாய்லாந்திலிருந்து விடப்பட்ட பொருட்கள் கே பி குமரன் பத்மநாதன் மூலம் எவ்வாறு கொண்டு வரப்பட்டன என்பது பற்றி மக்கள் பேசுகிறார்கள் என்று அவர் தெரிவித்துள்ளார். ஜெர்மனியில் உள்ள புலம்பெயர்ந்தோர் உறுப்பினர்கள் தன்னை தொடர்பு கொண்டதாகவும் அவர்கள் அதையே தனக்கு தெரிவித்ததாகவும் ராமநாதன் தெரிவித்துள்ளார். அந்த பொருட்கள் அங்கு விடப்பட்ட ஆயுதங்கள் மற்றும் துப்பாக்கிகள் சமீபத்தில் ஒரு கொள்கலன்களில் இங்கு கொண்டு வரப்பட்டுள்ளன. ஆனால் இதை என்னால் நிரூபிக்க முடியாது. ஆனால் இதை நான் பொறுப்புடன் கூறுகிறேன் என்று அவர் தெரிவித்துள்ளார். அந்த கொள்கலன்களில் நமது பிரபாகரனின் ஆயுதங்கள் இருந்தன. அவை தாய்லாந்தில் விடப்பட்டன. அவை வேறு பல இடங்களுக்கு சென்று இப்போது இங்கு கொண்டு வரப்பட்டுள்ளன என்று ராமநாதன் தெரிவித்துள்ளார். சபைத் தலைவர் அர்ச்சுனா பொறுப்புடன் தனது அறிக்கைகளை வெளியிடுமாறு அறிவுறுத்தினார். அரசாங்க உறுப்பினர்கள் தனக்கு எதிராக நீதிமன்றத்தில் வழக்கு தொடர்ந்துள்ளதாகவும் இன்றைய அறிக்கை தன்னை நாடாளுமன்றத்திலிருந்து நீக்கப்படுவதாக பயன்படுத்தப்படும் என்றும் அர்ச்சுனா தெரிவித்துள்ளார். வடக்கில் வாக்குகளை பெறுவதற்காக பொய்யான வாக்குறுதிகளை அளித்து வாக்காளர்களை அரசாங்கம் தவறாக வழிநடத்துவதாகவும் அர்ச்சுனா குற்றம் சாட்டியுள்ளார்.
மட்டக்களப்பு ஆரையம்பதி ஐந்தாம் கட்டை பகுதியில் நேற்றிரவு இடம்பெற்ற விபத்தில் காத்தான்குடியைச் சேர்ந்த இருபத்தி ஒரு வயது இளைஞன் உயிரிழந்துள்ளார். மட்டக்களப்பு காத்தான்குடி போலீஸ் பிரிவிற்குட்பட்ட ஆரையம்பதி ஐந்தாம் கட்டை பகுதியில் நேற்றிரவு குறித்த விபத்து இடம்பெற்றுள்ளது. உயிரிழந்த இளைஞன் காத்தான்குடியைச் சேர்ந்த பிரபல வர்த்தகர் ஒருவரின் மகன் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. அக்கரைப்பற்றைச் சேர்ந்த பாடசாலை ஒன்று மாணவர்கள் கல்வி சுற்றுலா சென்று திரும்பிக் கொண்டிருந்த வேன் ஒன்றும் மோட்டார் சைக்கிளும் மட்டக்களப்பு ஆரையம்பதி ஐந்தாம் கட்டை பகுதியில் பயணிக்கும் போது நேருக்கு நேர் மோதி விபத்துக்குள்ளாகியுள்ளது. விபத்தில் சிக்கிய மோட்டார் சைக்கிளில் காத்தான்குடியைச் சேர்ந்த இளைஞர்கள் இருவர் பயணம் செய்துள்ளதுடன் அவர்களில் இருபத்தி ஒரு வயதான இளைஞர் ஒருவர் உயிரிழந்ததுடன் மற்றையவர் காயமடைந்த நிலையில் மேலதிக சிகிச்சைகளுக்காக வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளார். விபத்து தொடர்பான விசாரணைகளை காத்தான்குடி போலீசார் முன்னெடுத்து வருகின்றனர். மொனராகலையில் தனமல்வில கம்பேகமுவ பிரதேசத்தில் மருமகனால் தாக்கப்பட்டு காயமடைந்த நிலையில் வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்ட மாமனார் நேற்று சிகிச்சை பலனின்றி உயிரிழந்துள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். உயிரிழந்தவர் தனமல்வில கம்பேகமுவ பிரதேசத்தைச் சேர்ந்து ஐம்பத்தெட்டு வயதுடையவர் ஆவார். இது தொடர்பில் தெரிய வருவதாவது, சந்தேக நபரான மருமகன் தனது மனைவியுடன் தினமும் தகராறில் ஈடுபட்டு வந்துள்ளார். இதனால் மாமனார் சந்தேக நபரின் வீட்டிற்கு சென்று இதுகுறித்து விசாரித்துள்ளார். இதன்போது சந்தேக நபருக்கும் மாமனாருக்கும் இடையில் தகராறு ஏற்பட்டுள்ளது. தகராறின் போது சந்தேக நபர் தனது மாமனாரை பலமாக தாக்கி காயப்படுத்தியுள்ளார். தாக்குதலில் காயமடைந்த மாமனார் எம்பிலிப்பிட்டிய ஆதார வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்ட பின்னர் மேலதிக சிகிச்சைக்காக காலி கராப்பிட்டிய போதன வைத்தியசாலைக்கு மாற்றப்பட்டுள்ளார். காலி கராப்பிட்டிய போதன வைத்தியசாலையில் சிகிச்சை பெற்று வந்த மாமனார் மீண்டும் எம்பிலிப்பிட்டிய ஆதார வைத்தியசாலைக்கு அழைத்து வரப்பட்ட பின்னர் சிகிச்சை பலனின்றி உயிரிழந்துள்ளார். இதனையடுத்து பிரதேசத்தை விட்டு தப்பிச் சென்று தலைமறைவாகியிருந்த சந்தேக நபர் போலீசாரால் கைது செய்யப்பட்டுள்ளார். முப்பது வயதுடைய மருமகனே இவ்வாறு கைது செய்யப்பட்டுள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். இது தொடர்பில் போலீசார் விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றனர்.